ஒரு வீடுன்னா இப்ப மாடிப்படி எங்க வரணும், எங்க வரக்கூடாது, ஒரு வீட்டுல ஜன்னல் எப்படி வரணும், எப்படி அமைக்க கூடாது, ஒரு வீட்டுல எந்தெந்த அறைகள் எங்கு வரலாம், எங்கு வரக்கூடாது, ஒரு வீட்டுல மின் இணைப்பு எங்க வரலாம், எங்க வரக்கூடாதுன்னு முதல் ஒரு 2 நாட்கள் எந்த பகுதி சிறப்பாக இருந்தால் அந்த பகுதிக்குரிய ராசி என்ன, அந்த பகுதிக்குரிய கிரகம் என்ன என்பதை அவர்களே கணித்து இது நம்ம வீட்டுல சரியா இருக்கு, இது சரியா இல்லை அப்படின்னு கிட்டத்தட்ட 3வது நாள் வகுப்பிலேயே அவங்க வீட்டுல என்ன கிரகம் எந்த ராசி காரகத்துவம் பாதித்திருக்கிறது என்பதை அக்யூரேட்டா ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. அப்ப அதற்கு எடுத்துக்காட்டு எது அப்படின்னா ராசி கட்டமும் அதில் அடங்கி இருக்கக்கூடிய நட்சத்திரமும் அதில் இருக்கக்கூடிய பலன்களும் தான். இப்ப இது யாரு சொன்னது, இதை எதை வைத்து நீங்க சான்றா சொல்றீங்கன்னா அதற்கு சான்றுகள். இப்ப வடகிழக்கு அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது பூஜை அறை அமைக்கவே கூடாது அப்படின்னு நம்ம ஒரு வாஸ்துல சொல்றோம். யார் அமைத்துக் கொள்ளலாம், யார் அமைத்துக் கொள்ளக்கூடாது அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அப்ப வடகிழக்கு பூஜை அறைனா அது அமையவே கூடாதுன்னா ஏன் அமையக்கூடாது? என் தாத்தா அப்படித்தானே இருந்தாரு, என் பாட்டி அப்படித்தானே இருந்தாங்க. ஒரு மனிதனுடைய மானிட உடம்புல இருக்கிறது அந்த 9 கிரகமும் எங்கு பயணிக்கிறது? அவன் வாழ்வதற்கு உருவாக்கக்கூடிய வீடிலும் பயணிக்கிறது. அதனாலதான் 9 கிரகமும் பிரவேசிக்க போறதினால் அதற்கு பெயர் கிரக பிரவேசம். உங்களுடைய வீட்டை நீங்க தெளிவுபடுத்தணுமா? ஏன் நீங்க தோல்வி அடைஞ்சிருக்கீங்கன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணுமா? எது சரி எது தப்புன்றத ஒரு செல்ஃப் அனலைஸா குரு காரகத்துவத்தோடு நீங்க முடிவு செய்யணுமா?
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறை அடியார்களுக்கு வணக்கம். நம்மளுடைய sathyaseelan Astrology டிவில இனிமே தினம் தினம் உங்களுக்காக நம்மளுடைய குருஜியோட பதிவுகள் வர இருக்கு. குருஜியை welcome பண்ணிடலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, நம்ம வந்து இப்போ பிரணவ வாஸ்துவினுடைய கிளாஸ் அடுத்தது வந்து பிப்ரவரி 4லேருந்து 8 வரைக்கும் நடக்க இருக்கு அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியை சொல்லியாச்சு. ஆனா பார்த்துட்டு இருக்க நேர்கள் வாஸ்து கிளாஸ்ல எனக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நான் கத்துப்பேன் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. ஸோ நீங்களே சொல்லிடுங்க, அந்த 5 நாட்கள் வந்து அந்த பிரணவ வாஸ்துல நீங்க என்னெல்லாம் வந்து சொல்லித்தரீங்க?
அதாவதுமா, ஒரு பிரணவ வாஸ்து அப்படின்னாலே பாத்தீங்கன்னா ஆகம விதி வாஸ்து என்று அதற்கு பொருள். ஆகமம் என்றால் அதை மாற்ற முடியாதது, அதாவது விதி விலக்கு இல்லாதது என்று கூட நாம என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கொள்ளலாம். இப்போ ஜோதிடமும் வாஸ்துவும் வேறல்ல. ராசி கட்டத்தினுடைய கிரகத்தில் ஆட்சி, உச்சம், நீச்சம் எவ்வாறு அமைந்திருக்கிறதோ அதை பொறுத்து ஒரு வீட்டில் பாத்தீங்கன்னா பயன்படுத்தக்கூடிய அறைகள், அமைக்கக்கூடிய திசைகளுடைய முறைகள் நாம என்ன பண்றோம்னா கம்பேர் பண்ணி இப்படித்தான் இருக்கணும் அப்படின்றத ஒவ்வொரு அறைக்கும் இந்த 12 ராசிகள்ல எந்த ராசி எந்த அறையை குறிக்கும் என்பது போல அறிவுறுத்தல்கள் இந்த வகுப்பில் இடம்பெறும். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும்னா அவர்களுக்கு வந்து 9 கிரகத்தின் பெயர்கள், 27 நட்சத்திரத்தின் பெயர்கள், 12 ராசிகளுடைய பெயர்கள். இது வந்து சாதாரண குழந்தை கூட ஒரு போர்டுல எழுதுனா என்ன பண்ணிக்கும், புரிந்து கொள்ளும். இப்போ எப்பொழுதுமே நம்மளுடைய முதல் 3 நாள் வகுப்பு அப்படின்றது இந்த வகுப்பை நம்ம எப்படி பிளான் பண்ணியிருக்கிறோம்னா, ஏன்னா வருபவர்கள் எல்லாருமே வந்து ஜோதிடத்தில் இந்த மாதிரி கிரக சம்பந்தப்பட்டதுல வந்து முன்னறிவு அப்படின்றது கொஞ்சம் அனுபவமே குறைவா தான் இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் 3 டேஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு வீடுன்னா இப்ப மாடிப்படி எங்க வரணும் எங்க வரக்கூடாது, ஒரு வீட்டுல வந்து ஜன்னல் எப்படி வரணும் எப்படி அமைக்க கூடாது, ஒரு வீட்டுல எந்தெந்த அறைகள் எங்கு வரலாம் எங்கு வரக்கூடாது, ஒரு வீட்டுல மின் இணைப்பு எங்க வரலாம் எங்க வரக்கூடாதுன்னு முதல் ஒரு 2 நாட்கள் இந்த வாஸ்துவை பற்றி, வாஸ்துவில் சரியாக அமைக்கக்கூடிய முறை அமைக்க கூடாத முறை என்பதை ஒரு குறிப்பேடுகளாக நம்ம என்ன பண்றோம்னா வகுப்பை எடுத்து முதல்ல அவங்க மனதில் பதிய வைத்து விடுவோம். இது இப்படிதான் இருக்கணும், இது இப்படிதான் இருக்கக்கூடாது அப்படின்றத பதிய வைத்து விடுவோம். அதற்கு பிறகு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, இந்த 12 ராசிகள், 9 கிரகங்கள், 27 நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இதை வந்து அறிவுறுத்தி அதுல கிரகங்கள் வலிமை ஆகிறது வலிமை குறைகிறது எவ்வாறு, அது ஏன், அதனுடைய தாற்பயம் என்னன்றதை சொல்லி இந்த இடத்துல வரணும் வரக்கூடாது அப்படின்னு நான் ஒரு விஷயம் முன்கூட்டியே ஒரு 2 நாள்ல நம்ம நடத்தணும் இல்லையா, அதற்கான காரணங்களை எடுத்துக்காட்டுகளோடு ராசி கட்டத்தை ஒப்பிட்டு நாம இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா செயல்படுத்த போகிறோம். அப்போ என்னன்னா, இது ஏன் வரணும் அப்படின்ற ஒரு விஷயத்த யாரு கேட்டாலும் அதுல மாற்று பலனே இல்லாம நாம ஜாதக கட்டத்தையும் 27 நட்சத்திரத்தையும் நம் முன்னோர்கள் சொன்ன விஷயத்தையும் ஆணித்தரமாக சொல்லி நம்மளால என்ன பண்ண முடியும்னா நிரூபிக்க முடியும். நம்மளுடைய தேவைகள் நிறைய இருக்குமா? அதாவது ஒரு மனிதன் வந்து இந்த பூமியில பிறக்கிறார் அப்படின்னா அவருடைய தேவை இதுதான் அப்படின்னு நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா சொல்ல முடியாது. எதிர்காலத்துல தேவைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த தேவைகளை எந்த பகுதி சிறப்பாக இருந்தால் அந்த பகுதிக்குரிய ராசி என்ன, அந்த பகுதிக்குரிய கிரகம் என்ன என்பதை அவர்களே கணித்து இது நம்ம வீட்டுல சரியா இருக்கு, இது சரியா இல்லை அப்படின்னு கிட்டத்தட்ட 3வது நாள் வகுப்பிலேயே அவங்க வீட்டுல என்ன கிரகம் எந்த ராசி காரகத்துவம் பாதித்திருக்கிறது என்பதை அக்யூரேட்டா ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க.
அதாவது அவரவர்களே நீங்க சொல்லி கொடுக்கறத வச்சு அவங்க வீட்டுல இருக்கிற தவறுகளை சரி பண்றது அளவுக்கு உணர முடியும்.
உணர முடிய அளவுக்கு நம்ம என்ன பண்ணிடுவோம்னா இந்த இடத்துல அறிவுறுத்திடுவோம்.
கிளாஸஸ் இருக்கு.
அதுவும் ஏன், எதற்கு, எப்படி அப்படின்ற கேள்விகள். இப்ப எல்லாருமே சொல்லுவாங்க, ஈசானியத்துல தண்ணீர் தொட்டி போட்டா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஈசானியத்துல தண்ணீர் தொட்டி எப்படி கரெக்டா போடணுன்ற முறைகள் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது, அளவுகள் இருக்கிறது.
அதற்கும் அளவுகள் இருக்கு.
அப்போ இந்த ஈசானிய தண்ணீர் தொட்டி எந்த ராசி காரகத்துவம், அந்த மாதிரி தொட்டி அமையறதுனால அந்த இடத்துல எந்த கிரகம் வலுவா இருக்கும், எந்த கிரகம் வலு குறைஞ்சிருக்கும், அப்ப அந்த இடத்துல எந்த செயலை நீங்க பண்ணவே கூடாது, இதையெல்லாம் நம்ம என்ன பண்றோம்னா அறிவுறுத்துக்கிறோம். அப்ப அதற்கு எடுத்துக்காட்டு எது அப்படின்னா ராசி கட்டமும் அதில் அடங்கி இருக்கக்கூடிய நட்சத்திரமும் அதில் இருக்கக்கூடிய பலன்களும் தான். இப்ப இது யாரு சொன்னது, இதை எதை வைத்து நீங்க சான்றா சொல்றீங்கன்னா அதற்கு சான்றுகள் நம்மளுடைய மகரிஷிகள் எழுதிய நிறைய பாடல்களை நம்ம மேற்கோள் காட்டி அதை இந்த உலகத்திற்கு ஏற்றார் போல நம்ம என்ன பண்றோம்னா அதை வந்து பெயர்ப்பு செய்து இந்த வகுப்பு எடுக்கிறதுல தான் இந்த பிரணவ வாஸ்துவினுடைய தனித்துவமே இருக்கிறது. இப்ப உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா, இப்ப வடகிழக்கு அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது பூஜை அறை அமைக்கவே கூடாது அப்படின்னு நம்ம ஒரு வாஸ்துல சொல்றோம். யார் அமைத்துக் கொள்ளலாம், யார் அமைத்துக் கொள்ளக்கூடாது அப்படின்னு ஒண்ணு இருக்கு இதுலயும்.
இதுலயும்.
அப்ப வடகிழக்கு பூஜை அறைனா அது அமையவே கூடாதுன்னா ஏன் அமையக்கூடாது? என் தாத்தா அப்படித்தானே இருந்தாரு, என் பாட்டி அப்படித்தானே இருந்தாங்க, ஏன் இப்ப என்ன மட்டும் வேண்டான்னு சொல்றீங்க அப்படின்ற கேள்விக்கெல்லாம் இந்த வகுப்பு ஒரு விடையாக அமையும். குறிப்பாக வாழ்க்கையில வந்து உயரவும் முடியாம அதாவது வாழ்க்கையில வந்து ரொம்ப நலிவடைந்து இருந்து ஏன் கடன் வந்தது, ஏன் நோய் வந்தது, ஏன் நான் ஒரு வீடு கட்டினதுக்கு அப்புறம் வீழ்ந்தேன் அப்படின்ற கேள்வி யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் இந்த வகுப்பு ஒரு மிக சிறந்த மருந்தாக இருக்கும்.
ம்.
யாரையுமே நீங்க வீட்டுக்கு வாஸ்து நிபுணர் ஏன் நானே வர வேண்டிய அவசியம் கிடையாது. அவரவர் அவரவர்களுடைய வீட்டை கரெக்டா ஆல்ட்ரேஷன் பண்ணி பர்ஃபெக்டா நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி அந்த வீட்டை அமைத்து வாழ்ந்தார்கள், அதுல எந்த அளவிற்கு அவர்கள் வளர்ச்சியை பெற்றார்கள் என்பது இருக்கும். இந்த பிரணவ வாஸ்துவினுடைய ஒரே ஒரு புள்ளியை நான் சொல்லணும்னாமா, மனத்தெளிவு, உடல் தெளிவு, ஆன்ம பிரகாசம், அவ்வளவுதான். இந்த ஆன்மாவை எப்போதுமே நம்ம உடம்புக்குள்ள தங்க வைக்கணும்னா இந்த உடம்பு மனசு நல்லா இருந்தாதான் அந்த உயிர் தங்குறதுக்கு விரும்பும் இந்த பூமியில. இந்த உடம்பு மனசு நல்லா இல்லைன்னா அந்த உயிர் எப்படா பிரியும்னு நம்மளே பிரிக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம், முற்படுவோம்.
ஆமா.
அப்போ இந்த உடம்பையும் மனசையும் தகுதிப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுன்னா அதுதான் இந்த இடத்துல நம்மளுடைய பிரணவ வாஸ்து. நிறைய பேர் சொல்லுவாங்க, 12 ராசி கட்டத்துல இந்த 4ஆம் பாவம் என்பது சுகஸ்தானம், அதுதானே வீடு, நீ என்னப்பா 12 கட்டத்தை வச்சு சொல்ற அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா.
நல்லா புரிஞ்சுக்கணுமா, நம்மளுடைய உடம்பு இருக்குல்ல, இந்த உடம்புல வந்து 9 கிரகங்கள் இருக்குன்றத எல்லா ஜோதிடரும் ஒத்துப்பாங்க இல்லையா? வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன், எலும்பை வந்து சூரியன் குறிக்கிறது, ரத்தத்திற்கு ஒரு கிரகம், அதே போல 9 துவாரங்கள் இருக்கிறதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அப்போ வீடு என்பதற்கு பெயரும் கிரகமே, அதற்கு பேர் தான் கிரகங்கள் 9ம் ஒரு மனிதனுடைய மானிட உடம்புல இருக்கிறது. அந்த 9 கிரகமும் எங்கு பயணிக்கிறது? அவன் வாழ்வதற்கு உருவாக்கக்கூடிய வீடிலும் பயணிக்கிறது. அதனாலதான் 9 கிரகமும் பிரவேசிக்க போறதினால் அதற்கு பெயர் கிரக பிரவேசம்.
என்று அதற்கு என்ன ஆகுதுன்னா அர்த்தமாகிறது. அப்ப இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, உங்க உடம்புல எப்படி 9 கிரகங்களும் மூலக்கூறுகளால் இருக்கிறதோ அதே போல 9 கிரகங்களை 8 திசைகளில் சரியாக அமைத்து அதுல நம்ம பயணிக்கும் பொழுது உலகியல் வாழ்க்கையில வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு கிரகங்கள் வேலை செய்யும். உலகியல் வாழ்க்கை வேண்டாம் என்ற ஞானிகளுக்கு கிரகங்கள் வேலை செய்யாது. அதனாலதான் ஞானிக்கு எதற்கு நல்ல நேரம் அப்படின்ற ஒரு வார்த்தை. உலகியல் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு பொன், பொருள், உடல் எல்லா ஆசையுமே இருக்கும். ஆசைன்னு வந்துட்டா அங்க கிரகங்கள் வேலை செய்தே தீரும். அப்போ உலகம் ஆசைன்னு வந்து கிரகங்கள் வேலை செய்யணும்னு வரும்பொழுது கட்டாயமாக அவன் சாஸ்திரம் என்ற ஒரு விஷயத்தை பின்பற்றினால் மட்டும்தான் அவன் இந்த உலகியல் வாழ்க்கையை வாழ முடியும். யாருக்கு சாஸ்திரம் தேவையில்லைன்னா உலகியல் வாழ்க்கை வேண்டாம், தனக்கென்று ஒரு தாய் தந்தையர் இல்லை, தனக்கென்று மனைவி இல்லை, தனக்கென்று குழந்தை இல்லை, தனக்கென்று சொத்து இல்லை என்பவருக்கு சாஸ்திர சம்பிரதாயம் எதுவுமே தேவை இல்லை. இது எல்லாம் இருக்க வேண்டும், இது எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று தேடுபவர்களுக்கு சாஸ்திர சம்பிரதாயம் என்ற படி அமைந்தால் அதற்குரிய பொருள் என்னவாக இருக்கும் என்றால், உன்னுடைய மனமும் உன்னுடைய உடலும் உன் கட்டுப்பாட்டை மீறி எதுவும் செயல்படாமல் நிச்சயமா நல்லா இருப்பீங்கன்றது அர்த்தம். அதனாலதான் நம்மளுடைய முன்னோர்கள் சாஸ்திரம் என்ற ஒரு விஷயத்தையே கண்டுபிடித்தார்கள். இன்னைக்கு எல்லாமே சாஸ்திர சம்பிரதாயத்தை கேலி செய்கிறார்கள்.
ஆமா.
அதனுடைய விளைவு, 8 வயசு குழந்தை வந்து பாலியலால் துன்புறுத்தப்படுகிறது, 80 வயது பாட்டி ரோட்ல நிம்மதியா நடக்க முடியல, பெற்ற தாயை பெற்ற மகன் என்ன பண்றாருன்னா கொலை செய்கிறார். இதெல்லாம் இந்த சாஸ்திர சம்பிரதாயம் என்ற ஒரு நிலையை மறந்து இந்த மனம் வந்து வீறு கொண்டு எழுந்ததினுடைய விளைவு. அதை மீண்டும் புகுத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பதுதான் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலமும் பிரணவ வாஸ்துவும். அதை முன்னெடுக்கக்கூடிய நிலையில் நான் வந்து மாணவர்களை தேடிக்கொண்டிருக்கிறேன். இதுல மாணவர்கள் மட்டும் இல்லை, இதுல வாஸ்து நிபுணராகணுன்றவங்க மட்டும்தான் வரணும்னு நான் இங்க குறிப்பிடலை.
ம்.
உங்களுடைய வீட்டை நீங்க தெளிவுபடுத்தணுமா, ஏன் நீங்க தோல்வி அடைஞ்சிருக்கீங்கன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணுமா, எது சரி எது தப்புன்றத ஒரு செல்ஃப் அனலைஸா குரு காரகத்துவத்தோடு நீங்க முடிவு செய்யணுமா, இந்த வகுப்பிற்கு நீங்க வரலாம்.
கண்டிப்பாக. இதுல ஒரு சந்தேகம் வரும்.
இல்லை என்றால்
நான் வந்து சொந்த வீட்டில் இருக்கேன், நான் எனக்கு வாஸ்து சரி செய்யணும், வந்து கத்துக்கணும், நிலம் வாங்கியிருக்கேன், நானே வாடகை வீட்டில் இருக்கேன், நான் வாஸ்து பயின்று என்ன பலன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் யோசிப்பாங்க. இதற்கு குருஜி உங்களுடைய பதில்.
அதாவதுமா, இப்போ சொந்த வீடை காட்டிலும் வாடகை வீடு ரொம்ப விசேஷம்ன்ற காரணம் என்னன்னா, சொந்த வீடை வந்து வீட்டை விட்டு வெளில வர்றதுக்கு நிறைய யோசிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா வாடகை வீடை நமக்கு பிடித்தார் போல எப்படி வேணாலும் என்ன செய்து கொள்ளலாம், மாற்றிக்கலாம். நீங்க தான் 9 கிரகத்தை பத்தி படிக்க போறீங்க இல்லையா? எந்த கிரகத்துடைய குணத்தை இயக்கினால் உங்களுக்கு அருமையான வாஸ்து பலம் பொருந்தி படித்த ஒரு நபருடைய வீட்டிற்கு செல்வீர்கள் என்பதை தான் இங்க சொல்றோமே.
ஏன்னா நீங்கள் எதை தேடுகிறீர்களோ, எந்த இடத்தில் இருக்கிறீர்களோ அதுதான் உங்கள் ஸ்தூல தேகம் செய்ய வைக்கும். உங்க வீடு ஸ்தூலம்னா கண்ணால் வந்து என்ன பண்ணக்கூடியதுன்னா பார்க்கக்கூடியது. உங்க வீடு ஒரு திக்கு பாதித்திருக்குன்னா அந்த கிரகம் பாதித்த நபர்களைத்தான் நீங்கள் கண்டிப்பாக இந்த பூமியில் சந்தித்து கொண்டே இருப்பீர்கள். அப்போ தெரியாது இல்லையா?
நிறைய பேருக்கு இது தெரியாது குருஜி. திரும்ப திரும்ப என்ன நினைப்பாங்க, நான் இதே மாதிரி ஆட்களே சந்திக்கிறேனே அப்படின்னு.
ஒரு கவனித்து பாருங்கம்மா, இப்போ வடகிழக்கு கழிவறை உள்ள ஒரு வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம், வேற வீடு மாறுங்கன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த நபர் இந்த அவர் எத்தனை வாடகை வீடு வேணாலும் தேடிட்டோம், அத்தனை வீட்லயும் வடகிழக்கு கழிவறை உள்ள வீட்லயே தான் அவர் போய் மாட்டுவார். அந்த வாஸ்துல உள்ள வீட்டை தான் அவருக்கு கிடைக்கும். இப்போ ஒரு தெற்கு மேற்கு வந்து பாதித்த வீட்டுல தெற்குலையும் மேற்குலையும் ரோடு இருக்கிறது அப்படி இல்லை, தென்மேற்குல ஓப்பன் இருந்து பாதிச்ச வீட்லயே அவர் வாழ்ந்திருக்காருன்னா அடுத்து இது தப்புன்னு சொல்லியிருக்காங்க, வேற வீடு மாறணும்னு முயற்சி பண்ணா அதே அமைப்புள்ள வீடுகளாகவே தான் கிடைக்கும் அவருக்கு. அப்ப என்னன்னா, நான் எந்த பாதிப்பில் இருந்தனோ அதே அமைப்புள்ள வீடுகளை தான் நான் திரும்ப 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 பார்க்கிறேன்ற வெக்ஸ்லயே அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா உடஞ்சிருவாங்க. காரணம் என்னன்னா, ஒரு கிரகம் பலகீனம் அடைந்தால் அந்த எதிர் கிரகத்தை பலப்படுத்துறதுக்கான வழியை ஜோதிடத்தை கேட்க வராங்க. அது 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ அதுல அவங்களுக்கு என்ன புரியும்? இந்த கொள்கையெல்லாம் நமக்கு சரி வராதுன்னு தான் நான் ஜோதிடம் பார்ப்பதையே நிறுத்திவிட்டு அது ஏன் எதற்கு எப்படின்னு முழுசா தெரிஞ்சா என்னை பின்பற்றுங்க, என்கிட்ட இருந்து முழுசா படிச்சுக்கிட்டு நீங்க லைஃபை மாத்துங்க. 10 நிமிஷம் கன்சல்டேஷன்லாம் எனக்கு என்ன வராது, சரி வராது என்பதற்காக அந்த கிரகத்தினுடைய குணத்தை முழுவதுமாக படிக்க வைத்து அவர்களே உணர்ந்து இதை செய்தால் இது கிடைக்கும் என்று மாற வைப்பதுதான் என்னுடைய இலக்கு. அது முருகனுடைய அருளால் மிக வெற்றிகரமாக போய் கொண்டிருக்கிறது. அதனுடைய 9வது பேட்ச் இப்ப எடுக்க போறது வந்து 9வது பேட்ச்.
கண்டிப்பாக.
ஒரு 2 வருட காலகட்டத்துல இந்த அளவிற்கு வந்து ஒரு வாஸ்துவிற்கு வந்து வரவேற்பு கொடுத்தது வந்து மக்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
நிச்சயமாக.
இது வந்து வெற்றிகரமாக இந்த வருடத்தில் 9வது பேட்ச் நம்ம என்ன பண்றோம்னா எடுத்து செல்கிறோம்.
ஏன்னா நிறைய பேர் முகத்துல தெளிவு பார்க்க முடிஞ்சது. உங்களுடைய கிளாஸுக்கு வரும்போது ஒரு குழப்பத்தோட வருவாங்க. அதாவது அவங்கள அலங்காரம் செஞ்சுக்கிறத கூட அவங்க விரும்பாம ஏதோ ஒரு மன விரக்தியில் தான் முதல் நாள் கிளாஸ்ல வந்து உட்கார்றாங்க. இரண்டாம் நாள் மூன்றாம் நாளும் போது அவங்க கிட்ட இருக்கிற அந்த உடையினுடைய மாற்றமும் அந்த முகத்தெளிவும் அந்த ஒரு ஒரு சிரிப்பு, ஒரு எதை சாப்பிடணும்னு சாப்பிட்றத கூட கிரகமா பேச ஆரம்பிச்சிடுறாங்க அங்க இருக்கிறவங்க.
நிச்சயமா நிச்சயமா.
ஸோ that அவங்க வீட்டை தவற சரி பண்ணிக்கிறாங்க. இன்னும் நிறைய பாக்குறவங்களுக்கு என்னன்னா, இப்ப என்னுடைய வீட்டு பிளான் நான் புதுசா பிளான் போடுறேன், அதை வந்து நான் இங்கே சரி செய்து கொள்ளலாமா, உங்க அதற்கான விஷயங்கள்லாம் அங்க நான் வந்து பண்ணிக்கலாமா, தெரிந்து கொள்ளலாமா, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்.
5வது நாள் முடிவில் அவர்களே என்ன தப்புன்றதை அவங்களே கரெக்ஷன் பண்ணி எல்லா வகுப்பிலுமே அப்படிதான் கேட்பாங்க. 5 நாள் வகுப்பு முடிந்த இறுதியில எங்க வீடு இப்படி இருந்தது, உங்க வகுப்பை நான் அட்டன் பண்ணதுக்கு பிறகு இதை இப்படிலாம் மாத்தணும்னு நினைச்சிருக்கேன், இப்படி டிரா பண்ணிருக்கேன், இது சரியா குருஜி அப்படின்னு கேட்பாங்க.
சரியா?
சரியே, நீங்கள் செயல்படுத்தலாம் அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லிவிடுவோம்.
கண்டிப்பா.
அதனால வந்து பாத்தீங்கன்னா இதுதான் அதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். கிரகத்தை படிப்பதற்கும் ராசிகளை படிப்பதற்கும் நட்சத்திரத்தை படிப்பதற்கும் நல்ல நேரம் இருப்பவர்களுக்கு நல்ல நேரம்னாலே குரு தான் அதிபதி. அப்ப அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு ஜாதகத்தில் நல்ல நேரம் இருந்தால் குருத்தன்மை நல்லா இருக்கும். அவர்களுக்கு வழிகாட்டுவதற்கான வாய்ப்புகள் நேரம் தானாக அமைத்து கொடுக்கும். குட் வெல்விஷரையே வச்சிருப்பாங்க. நல்ல நேரம் இல்லாதவர்கள் நான் நல்லா பாசிட்டிவா திங்க் பண்றனாலே சுத்தி இருக்கிறவங்க எல்லாமே கெட்டதா பேசுவாங்க. அவ்வளவுதான் விஷயம். அப்போ எனக்கு நல்ல நேரம் இருக்கிறதா, நல்ல கர்மா இருக்கிறதா என்றால் உங்களை சுற்றி நல்ல சொற்களோடு நல்ல ஒரு வழிகாட்டியை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு எல்லா நேரமும் நல்ல நேரமே.
நிச்சயமாங்க.
நல்ல சொற்களை பேசாத, நல்ல வழிகாட்டி இல்லாமல் என் வாழ்வில் இழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது என்றால் அது கெட்ட நேரமாகவும் தீய கர்ம வினையாகவும் தான் நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா எடுத்துக்கணும். அப்படி யாருக்கும் எந்த பலனும் இருக்கக்கூடாது, நல்ல விஷயங்கள் மட்டுமே அடையணும் தான் நம்ம இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு இந்த நொடியிலேருந்து அவங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லும். ஏன்னா பிரணவ வாஸ்துவை கத்துக்கிறதுக்கு இதை விட ஒரு அருமையான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னா அது சந்தேகம் தான். ஏன்னா அந்த 5 நாட்களும் வந்து நீங்க உங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம், உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம், கிரகங்கள், நட்சத்திரங்கள், அதே மாதிரி வீட்டினுடைய அமைப்பு. ஏன்னா ஒரு வீட்டை வச்சுதான் நம்மளுடைய வாழ்க்கை, சந்தோஷம், வளர்ச்சி எல்லாமே இதை தான் குருஜி கற்றுக் கொடுத்துட்டு வர்றாரு. பிப்ரவரி 4லேருந்து 8 வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த கிளாஸ்க்கான பதிவுகள் ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களோட பதிவை ஒன்னா உடனே செஞ்சுக்கோங்க. குருஜி கூட அந்த 5 நாட்கள் தொடர்ந்து பயணிக்கலாம். வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை அடுத்த தலைமுறை வரைக்கும் உங்களால கொண்டு போக முடியும். அருமை குருஜி, வாஸ்துவுக்கான அழகான விளக்கம் கொடுத்திருக்கீங்க. நிச்சயமா இந்த வாட்டி நாங்க இன்னும் நிறைய மாணவர்களை எதிர்பார்க்கிறோம்.
இந்த முறை ஒரு சிறப்பு சலுகை என்ன அப்படின்னா, எது எங்கு வர வேண்டும், எப்படி வரக்கூடாது என்பதை பற்றின ஒரு PDF காப்பியை நம்ம புக் மாதிரி ரெடி பண்ணி என்ன பண்றோம்னா, இதுவரை மாணவர்களுக்கு நான் கொடுத்ததில்லை, எழுததான் சொல்லியிருந்தேன்.
நிச்சயமா.
அது இந்த முறை வரக்கூடிய புதிய மாணவர்களுக்கு இந்த இடத்துல நான் அதை வந்து ஒரு பரிசாக கொடுக்க இருக்கிறேன்.
நிச்சயமாக. ஏன்னா போன வாட்டி பாக்குறவங்க ஐயோ நாங்க தவற விட்டுட்டோமேன்னு நீங்க திருப்பியும் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் தவறே கிடையாது. ஏன்னா படிப்பிற்கு எல்லையே கிடையாது.
நிச்சயமா.
எவ்வளவு வாட்டி வேணும்னாலும் படிக்கலாம். திரும்பவும் நான் வந்து பிரணவ வாஸ்து இன்னொரு வாட்டி படிக்கணும், குருஜி கிட்டேருந்து அந்த சிறப்பான PDF உங்களுக்கும் கிடைக்கணும்னாலும் நீங்க வந்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட பதிவுகளை பண்ணிக்கலாம். அருமை குருஜி, நிச்சயமாக அடுத்தது பிரணவ வாஸ்துவினுடைய கிளாஸ்ல மாணவர்களோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி குருஜி.
நல்லதம்மா. வெற்றிவேல் முருகா.